Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 5/10/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 5/10/2025ஓட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 23. 23க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 51 70, அதாவது 170. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், அழகாக பி போர்டு பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. பி போர்டில் 7 எடுத்து கொடுத்தோம், சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் 7 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள். 0வும் கொடுத்துடணும், அது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துட்டோம், அது பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டில் கிளியராக 0 கொடுத்துருந்தோம், கிளியராக வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 0 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டும் ஆல் போர்டும் சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கொடுத்தாச்சு. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா 5/10/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 5ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 51 70. நண்பர்களே, நம்ம சேனலில் பி போர்டும் கிளியராக வெற்றி கொடுத்துட்டோம். ஆல் போர்டில் சூப்பராக 0 கொடுத்துருந்தோம், அது வெற்றி நம்பராக வந்துடுச்சு. 6/10/2025ஓட பாக்கியதாரா கம்பெனி நாளைக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 23. 23க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, ABC A board பார்த்தீங்கன்னா 0 அல்லது 7. நாளைக்கு பி போர்டில் சாரி ஏ போர்டில் 0 அல்லது 7, பி போர்டில் 1 அல்லது 3, சி போர்டு 5 அல்லது 8. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ABC, A board 0 7, B board 1 3, C board 5 8. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 7 அல்லது 8, சிங்கிள் போர்டில் 7 அல்லது 8. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 0 8, ஏபி போர்டில் 51 77 ஏபி போர்டு நண்பா. அடுத்து பிசி போர்டில் 38 61 85 பிசி போர்டு நண்பா. அடுத்தது ஏசி போர்டில் 00 28 55. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டலில் 25, 2 டிஜிட்டலில் ஆல் போர்டில் 25. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பரில் 782 827 278. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 782 827 278. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தாலும் 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா 6/10/2025 பாக்கியதாரா கம்பெனியோட ட்ரா நம்பர் 23க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டில் 015 015 231 788. அடுத்தது பார்த்தீங்கன்னா 569 842 968. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 485 571 715. நண்பர்களே, 3 டிஜிட்டலில் பாக்கியதர கம்பெனி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் 23க்கான ஏபிசி போர்டில் 015 231 788 569 842 968 485 571 715. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்களாவே கிளியராக வின்னிங் நம்பரை எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம MS Today லாட்டரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உங்கள் மொபைலில் முன்னாடி கிடைக்கும்.
சரி நண்பா, அடுத்தது 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உறுதியாக 0 கம்பல்சரி. டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.